வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு காருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரெக்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் முந்நூறுக்கு மேலேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து அண்டு Any degree முடித்தவங்க, இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை ஃபெயிலானவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க ஃப்ரீயாகவே. நீங்கள் இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப சேஃப்டி ஷூவோட வர சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு, ராணிப்பேட், ஒச்சேரி, காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், கிண்டி, பூந்தமல்லி, மாதவரம், பாடி, பட்டாபிராமம், ஆவடி, அம்பத்தூர், திருவள்ளூர், திருத்தணி, அரக்கோணம், சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், ஒரகடம், படப்பை, வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கிளியராக டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களை ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.